சார், அஷ்டமத்து சனின்றாங்களே, அது ஆபத்தானதா?
அஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் ஆபத்தானது அப்படிங்கிறத விட ஆபத்தை கொடுக்காம ஆனால் ஆபத்து மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது சனி பகவான் ஆயுள் காரகராக இருக்கிறதுனால உங்களுக்கு மரணத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் மரணம் சம்மந்தப்பட்ட தருணங்கள், ஆபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய, வாழ்க்கையில் ஒரு பயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை புகுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை சனி பகவான் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனிங்கிற பழமொழி இருக்கக்கூடிய காரணம் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஏழரை சனி அப்படிங்கிறத 7.5 வருஷங்களாக கொடுக்க வேண்டிய உலக அனுபவங்களை அஷ்டம சனி அப்படிங்கிறது 2.5 வருஷத்துக்குள்ளே கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துட்டு இருக்குது. உங்களுடைய தகுதிக்கு மீறிய கஷ்டங்களை கொடுத்து உலக அனுபவங்களை புரிய வைக்கக்கூடிய, எளிமையாக புரிய வைக்கக்கூடிய இந்த உலக அனுபவங்களை புதுமையாக புரிய வைக்கக்கூடிய அமைப்பு அஷ்டம சனிக்கு தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.